உயிரே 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 உயிரே.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
உயிரே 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 உயிரே.
இன்றைக்கு காலையிலாய் எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போன
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்?
பசங்க.
முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும். ஐயோ ஐயோ,
சிலுக்கு சிலுக்கு சிங்காரி சிங்காரி, சிலுக்கு சிலுக்கு சிங்காரி சிங்காரி சிங்காரி.
கதை சொல்ற கேளு. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே, யார் கோலந்தே, யார் கோலந்தே, யார் கோலந்தே, யார் கோலந்தே.
இளையராஜா கூடவே இருக்க வேண்டியவன் யாரு? அக்கம்மா கைய தட்டு கைய தட்டு புது அகத்தில் மெட்டு தட்டு தட்டு டாடா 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 டாடா. வாழ்விலே பூவிலே தேடி ஒன்று கேளு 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 கேளு. உன்னை மாலையிட தேடி வரும் நாளும் இந்த நாள். தொட்டு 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 விளக்கி வச்ச வெங்காரத்து தம்பு, அதை தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தம்பு. வாங்குவிலே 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 வாங்குவிலே
அடங்கப்பா, அப்பா அப்பா, அடங்கப்பா, அப்பா அப்பா.
16 வயசு வந்த மயிலே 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 மயிலே, எங்க பாடா படுத்துதடி மயிலே மயிலே. படையப்பா கீழவட்ட நடையப்பா. நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. வா வா வா.
நெக்ஸ்ட் இன்னும் போறியா?
பேசிட்டு இருந்தது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது.
ஏடிஎம் காரருக்கு லைவ் என்ன என்ன வாங்குறாரா? போங்க.
நீங்க திருவிழா நடத்துங்க, நடத்தாம போங்க.
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க,
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி ஆகணும்,
போட்டே ஆகணும்.
இறக்கி விடலாம்ல?
நானா உன்னை ஏத்தி விட்டேன்.
ஏன் ஏத்தி விட்டாத்தான் இறக்கி விடுவியா?
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூடா. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏலா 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 ஏலம்மா, ஏலா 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 ஏலம்மா.
அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேசுற.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்ப்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ என்ன கோவப்படு? நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா. நீ வேணா சண்டைக்கு வா. வாடா, வந்து வாடா, வந்து வந்து வாடா. வா, நீ வேணா சண்டைக்கு வா.
Less tension, more work. More work, less tension.
Rasathi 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 Rasathi, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசாத்தி.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கன்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்.
பார்வை கற்பூர தீபமா, சிவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா. பார்வை கற்பூர தீபமா, சிவள்ளி வாசம் கஸ்தூரி வாசமா.
சகல அடிய பார்த்தது இல்லையா? என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குறது.
உங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா பொங்கல் சோறு செஞ்சு சாப்பிட்டீங்களா? சந்தோஷமா கொண்டாடுங்க. வண்டியில போச்சுல மெதுவா போங்க எல்லாரும். சந்தோஷமா இருங்க. ரொம்ப ஜாலி. எல்லாம் பொங்கல் வாழ்த்துக்கள்.